அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக் பாக்ஸ் அப்படிங்கிற வீடியோல தான் ஸ்கூல் புக்கில் இருக்கிற பாக்ஸ் பாயிண்டை எடுத்து அதற்கான விளக்கத்தை ரொம்ப எளிமையான முறையில் நம்ம பார்க்குறோம். காலையில் நம்ம அதுக்கான வீடியோ கொடுத்துருந்தோம். நீங்கள் அது ரொம்ப பிடிச்சிருக்கு சார், இதை நிறைய ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் அடுத்த ஒரு வீடியோ உடனே போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அடுத்த பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமாக எந்த பாக்ஸ் பாயிண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாலிட்டி செக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு லெசனில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் பாயிண்ட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருப்பேன். எதுக்காக ரெண்டு பாக்ஸ் அப்படின்னா, அந்த ரெண்டுத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு கண்டென்ட்டாக பார்க்க முடியும். அப்படி தான் நான் காலையிலேயும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் அது எப்படி பார்க்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா? ஸோ இது வந்து பாலிட்டி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இந்த பாக்ஸ் பாயிண்ட் இருக்கும். இந்த புக் பாக்ஸ் அப்படிங்கிறது எல்லா பாயிண்ட்டுமே சயின்ஸு, ஜாகிரஃபி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே பாக்ஸ் பாயிண்ட்டை முக்கியமானதை எடுத்து அதை ஒரு கண்டென்ட்டாக நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி அதை ஒரு கதை வடிவத்தில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற பிளான் இருக்குது. கண்டிப்பாக எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இது இருக்கும். ஓகேவா? சரி, இந்த சப்ஜெக்ட் இப்போ நம்ம என்ன இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் பாலிட்டியில் 10th புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் பாயிண்ட். அதில் என்ன எழுதியிருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோமா? ரெண்டுத்தையுமே நான் ஃபர்ஸ்ட் படிச்சு காமிச்சிடுறேன். இங்கே என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. அரசியலமைப்பின் என்ன எழுதியிருக்கு படிச்சு பாருங்க. அரசியலமைப்பின் 42வது சட்ட திருத்தம் குறு அரசியலமைப்பு என அறியப்படுகிறது. இது ஒரு உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கண்டென்ட்டா கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அரசியலமைப்புடைய 42வது சட்ட திருத்தம் என்னன்னு அழைக்கப்படுதா? குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, ஓகே, இதை படிச்சாச்சு. அடுத்து இன்னொன்னு படிச்சிருவோமா? இங்க பாருங்க, அடுத்த ஒரு உங்களுக்கு தெரியுமா? தற்போது அதிகார பகிர்வு என்பது மத்திய அரசு பட்டியலில் 100 துறைகள், மாநில அரசு பட்டியலில் 61 துறைகள் மற்றும் இரண்டுக்கும் பொதுவான பட்டியலில் 52 துறைகள் என்றும் மாற்றப்பட்டுள்ளது. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது. அவை கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களில் நீதி நிர்வாகம் ஆகியனவாகும். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இங்க ஒரு சம்பவம் ஒன்று படிக்கிறோம்ல, 1976 42வது சட்ட திருத்தம் பண்ணி மாநில பட்டியலில் இருந்த ஒரு 5 துறைகளை பொது பட்டியலுக்கு மாற்றினார்கள் அப்படிங்கிறது தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற டேட்டா. அப்ப இங்க என்ன இருக்கு? இங்க ஒரு சட்ட திருத்தம் பண்ணி அந்த 5 துறைகளை மாற்றினாங்கன்னு இருக்குல்ல, அந்த சட்ட திருத்தம் இதுதான். சரிங்களா? அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? 1976ல நடந்த 42வது சட்ட திருத்தம். சரிங்களா? அப்ப ஒரே சட்ட திருத்தத்தை தான் நம்ம ரெண்டுமே படிக்க போறோம். ஸோ அதை நம்ம ரெண்டுத்தையுமே வச்சு நான் உங்களுக்கு என்னங்கிறத ரொம்ப எளிமையா சொல்லித்தரேன், இந்த ரெண்டு கண்டென்ட்டையுமே. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த 42வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1976ல 42வது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த 1976ங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஓகேவா?
அப்ப இந்த 42வது திருத்தம் தான், 42வது திருத்தம் 1976 கொண்டு வரப்பட்டது. அப்ப இந்த 1976 42வது சட்ட திருத்தத்தை எதற்காக குறு அரசியலமைப்புன்னு சொல்றாங்க? அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நிறைய சட்ட திருத்தங்கள் புதிதாக இணைக்கப்பட்டது, நிறைய ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் திருத்தப்பட்டது. இது மாதிரி நிகழ்வு நிறைய ஒரே ஒரு சட்ட திருத்தத்துல பண்ணாங்க. வெறும் இந்த 42வது சட்ட திருத்தம் செஞ்சு நிறைய விஷயங்களை இந்த அரசியலமைப்பு புத்தகத்துல மாற்றம் செய்தார்கள். அப்ப இந்த ஒரு சட்ட திருத்தத்துல தான் ரொம்ப மேக்சிமம் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனை திருத்தினது, இல்ல வந்து உள்ள புதுசா கொண்டு போனது, இது எல்லாமே நடந்துச்சு. அதனாலதான் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஸ்மால் கான்ஸ்டிடியூஷன், குறு அரசியலமைப்பு அல்லது சிறு அரசியலமைப்பு. ஏன் அப்படின்னா அந்த அரசியலமைப்பு புத்தகத்தை அதுலேயே நிறைய விஷயங்களை மாத்தினது ஒரு சட்ட திருத்தம் மூலமாகத்தான். அதுதான் இந்த 42வது சட்ட திருத்தம். அதனாலதான் இதுக்கு பேர் என்னன்னு சொல்றாங்க, குறு அரசியலமைப்பு என்று அழைக்கிறார்கள். அப்ப இதுக்கு ஃபர்ஸ்ட் டேட்டா தெரிஞ்சுட்டா உங்களுக்கு இதை எப்படி சொல்றாங்க, அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம் குறு அரசியலமைப்பு என அறியப்படுகிறது. அதற்கான விளக்கம் கிடைச்சு போச்சா? இந்த 42வது சட்ட திருத்தம் எப்ப கொண்டு வந்தாங்க? 1976ஆம் ஆண்டு. எதற்காக அதை குறு அரசியலமைப்பு என்று அழைக்கிறார்கள்? 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளியிடப்பட்டது. அது வெளியிடப்பட்ட நாளிலிருந்து பலமுறை அந்த அரசியலமைப்பு புத்தகம் திருத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த 42வது சட்ட திருத்தத்தால் மட்டுமே நிறைய ஆர்டிகல்ஸ் அதில் கலைக்கப்பட்டது, திருத்தப்பட்டது, உள்ள புதிதாக இணைக்கப்பட்டது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரே சட்ட திருத்தம் மூலியமா நடத்தப்பட்டதால தான் அதுக்கு ஒரு ஐடென்டிட்டியா என்ன சொல்றாங்க, அதை ஒரு சிறிய அரசியலமைப்பு அல்லது குறு அரசியலமைப்பு. ஏன்னா ஒரு சட்ட திருத்தத்திலேயே அவ்வளோ விஷயங்கள் உள்ள கொண்டு போனாங்க, அதற்காக அதை ஒரு மென்ஷன் பண்றாங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. அடுத்தது இந்த டேட்டாவை கிளியர் பண்ணிடுவோமா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க? தற்போது அதிகார பகிர்வுல மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியலில் துறைகள் மாற்றம் நடந்தது இந்த சட்ட திருத்தம் மூலமாக, இந்த 42வது சட்ட திருத்தம் மூலமாக. அப்படின்னா என்னங்கிறத பார்த்துருவோம். இங்க பாருங்க, இந்த 1976 42வது சட்ட திருத்தம் பண்ணி இந்த விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கிறத நான் சொல்றேன். ஏழாவது அட்டவணையில ஒரு சேஞ்ச் பண்ணாங்க. ஏழாவது அட்டவணை, இந்த 1976 42வது சட்ட திருத்தம் பண்ணி ஏழாவது அட்டவணையில் ஒரு மாற்றம் நடந்தது. சரிங்களா? ஏழாவது அட்டவணையில என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படின்னா, ஒரு 3 பட்டியல் அந்த ஏழாவது அட்டவணையில பிரிச்சு வச்சிருப்பாங்க. 3 பட்டியல். என்னென்ன பட்டியல்? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு 3 பட்டியல் பிரிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. நம்மளோட இந்திய அரசியலமைப்பு புத்தகத்திலேயே மத்திய பட்டியல் அப்படின்னா மத்திய அரசுக்கு அவர்கள் சட்டம் இயற்றுவதற்கு அதிகாரம் கொடுப்பதற்கு துறைகள் இருக்கும். அந்த துறைகள் எல்லாம் இந்த மத்திய பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கும்.
எப்படி மத்திய அரசுக்கு பவர் இருக்கோ, நம்ம இந்தியாவில 28 மாநிலங்கள் இப்ப இருக்கு. அப்ப மாநில அரசுக்கு தனிப்பட்ட அதிகாரம் உண்டு. அவங்க அவங்களுக்குன்னு சில துறைகள் இருக்கும். அந்த துறைகள்ல மாநில அரசால் மட்டும்தான் முடிவெடுத்துக்க முடியும். அப்படி மாநில அரசுக்குன்னு தனியா துறைகள் ஒதுக்கீடு பண்ணி கொடுத்திருப்பாங்கல்ல, அது எல்லாமே இந்த மாநில பட்டியலில் இருக்கும். மத்திய அரசு, மாநில அரசு இந்த ரெண்டு பேருடைய பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள் இல்லாமல் மிச்சம் இருக்கிற வேற துறைகள், அந்த துறைகள் எல்லாம் இந்த பொது பட்டியலில் இருக்கும். இப்படி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பில் உள்ள 7வது அட்டவணையில் 3 பட்டியலாக பிரித்து வைத்து, துறைகள் பிரித்து வைத்து அதன் மூலமாக அந்த துறைகளில் சட்டம் இயற்றப்படும். அப்படிதான் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் என்று 3 பட்டியலாக இது 7வது அட்டவணையில் பிரித்து வைக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த பட்டியலில் ஒரு நடந்த ஒரு சேஞ்ச் தான் இங்க கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்துருவோமா? ஒண்ணும் இல்லை. மத்திய பட்டியல் அப்படிங்கிற இந்த மத்திய அரசு சட்டம் இயற்றுவதற்காக அவங்களுக்குன்னு துறைகள் இருக்கும்ல. இப்ப பாத்தீங்கன்னா ராணுவத்துறை, ராணுவம்லாம் இருக்குல்ல, ராணுவம், இது மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள், பாதுகாப்பு துறை, இது மாதிரியான துறைகள் சம்பந்தப்பட்டதெல்லாம் போஸ்ட் ஆபீஸ், அஞ்சலகம், இதெல்லாம் யாருடையது? சென்ட்ரல் கவர்மெண்டுடையது. அப்ப மத்திய அரசு சார்ந்த அவங்களுக்குன்னு துறை, அதுல அவங்க மட்டும்தான் முடிவெடுக்க முடியும். அந்த துறைகள் எல்லாமே இந்த மத்திய பட்டியலில் இருக்கும். சரி, ஓகே. இந்த மத்திய பட்டியலில் 1950 ஜனவரி 26ஆம் தேதி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளிவரும் பொழுது இந்த 7வது அட்டவணையில் உள்ள இந்த மத்திய பட்டியலில் எத்தனை துறைகள் இருந்தது அப்படின்னு கேட்டா 97 துறைகள் இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். இது எப்ப இருந்துச்சு? 1950ல நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக்கை ரிலீஸ் பண்ணும்போது. சரிங்களா? இந்த மத்திய பட்டியலில் 97 துறைகள் மத்திய பட்டியலில் இருக்கும். அப்ப இந்த 97 துறைகள் சம்பந்தப்பட்ட முடிவை எடுக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாங்க. சரியா? இதுல நடந்த சேஞ்சை இப்ப இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எப்ப அந்த சேஞ்ச் நடந்துச்சு? இந்த 1976 42வது சட்ட திருத்தம் பண்ணி இந்த 3 பட்டியலில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தார்கள். சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டா போதுமானது. சரிங்களா? இங்க பாருங்க, மத்திய பட்டியல் அப்படிங்கிறது 97 இருந்துச்சா? இந்த 97ங்கிறது 100 துறையாக மாற்றப்பட்டுச்சு. சரி, 97 100 மாறுச்சு. அதுக்கு அடுத்தது இந்த மாநில பட்டியல் இருக்குல்ல, இந்த மாநில பட்டியல்ல 66 துறைகள் இருந்துச்சு. எப்போ? 1950 ஜனவரி 26ல. சரிங்களா? ஆனா இந்த 1976 42வது சட்ட திருத்தம் பண்ணி இந்த 66 துறையில 5 துறையை இந்த மாநில பட்டியலிலிருந்து எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதனால 66ல 5 போயிட்டுனா 61 மாறிட்டு. சரிங்களா? சரி, அந்த மாநில பட்டியல இருந்து ஒரு 5 துறை எடுத்தாங்களா சார், அது எங்க கொண்டு போனாங்க அப்படின்னா இந்த பொது பட்டியலை கொண்டு வந்து ஆட் பண்ணிட்டாங்க இந்த 5 துறையை. சரியா? அப்ப அதை ஆட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பொது பட்டியல எத்தனை துறைகள் சார் இருந்துச்சு 1950ல புக்கு வெளி வரும்போது அப்படின்னு கேட்டா 47. அப்ப ஆல்ரெடி 47 இருந்துச்சு. இந்த மாநில பட்டியலிலிருந்து 5 துறைகளை எடுத்துட்டு போய் இந்த பொது பட்டியலை ஆட் பண்ணதுனால 47 5 சேர்த்து 52 துறையாக மாறிவிட்டது.
இது 42வது சட்ட திருத்தம் பண்ணி இந்த மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு தான் மாற்றம் நடந்துச்சு. சில இது கிடையாது. இந்த மத்திய பட்டியல் அப்படிங்கிறது இந்த சட்ட திருத்தம் மூலமாக முழுவதுமாக வராது. இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய 5 துறைகள் எடுக்கப்பட்டு இந்த பொது பட்டியலில் வைக்கப்பட்டது. அந்த 5 துறைகள் என்னென்ன இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. இங்க படிச்சு பாருங்க. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகளை பொது பட்டியலுக்கு மாற்றியது. கிளியரா புரியுதா? இங்க பாருங்க, 1976 42வது சட்ட திருத்தம் மூலமாக மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளில் 5 துறைகளை எடுத்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது. 66 துறையாக இருந்த துறையில் 5 துறையை எடுத்து பொதுப்பட்டியலை ஆட் பண்ணிட்டாங்க. அதனால 66 61 மாறிட்டு இந்த 47 52 மாறிட்டு. ஓகேவா? உங்களுக்கு இப்ப புரியுதா? இப்படிதான் இந்த துறை எண் மாற்றப்பட்டுச்சு. அந்த 5 துறை என்னென்ன சொல்லிட்டாங்க பாருங்க. அவை என்னென்ன? கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இந்த 5 துறைகள் தான் அதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதுக்கான அர்த்தம் என்ன? 1976 42வது சட்ட திருத்தம் மூலமாக மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய 5 துறைகளை எடுத்து பொது பட்டியலுக்கு மாற்றினார்கள். தற்போது இந்த 3 பட்டியலுடைய விவரம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, மத்திய பட்டியலில் 100 துறையும், மாநில பட்டியலில் 61 துறையும், பொது பட்டியலில் 52 துறையும் உள்ளது அப்படின்னு சொல்லணும். 1950 ரிலீஸ் பண்ணும்போது எத்தனை துறை இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, மத்திய பட்டியலில் 97, மாநில பட்டியலில் 66, பொது பட்டியலில் 47 இருந்தது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்படிதான் நீங்க இதை கிளியரா சொல்லணும். அப்ப இதுதான் தற்போது இது புக் ரிலீஸ் பண்ணும்போது. இப்ப புரியுதா? இதற்கான விளக்கம் இதுதான். நான் கூடுதல் விளக்கமாக இன்னொன்னு சொல்றேன். என்ன அப்படின்னா, 7வது அட்டவணையில் இந்த பட்டியல் அப்படிங்கறத கொடுத்திருக்காங்க. அதிகார பகிர்வு பட்டியல். மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்குங்கிற அந்த அதிகார பகிர்வு அப்படிங்கிறத இந்த 7வது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளார்கள் அப்படிங்கிறது இப்ப நமக்கு புரிஞ்சுட்டு. அப்போ மொத்தம் எத்தனை அட்டவணை சார் இருக்கு நம்ம கிட்ட, அந்த ஒரு பேசிக் டீட்டெயிலை நான் சொல்லிடுறேன். ஒண்ணுமே கிடையாது. அட்டவணை தற்போது இப்ப நம்ம கிட்ட எத்தனை அட்டவணை நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு அப்படின்னா 12 அட்டவணை இருக்கு. மொத்தம் 12 அட்டவணைகள் தற்போது நம்ம கிட்ட இருக்கு. ஆனா 1950 ஜனவரி 26ஆம் தேதி நம்மளோட இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளிவரும் பொழுது நம்மிடம் இருந்த அட்டவணை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா 1950ல வெறும் 8 அட்டவணை தான் நம்ம கிட்ட இருந்துச்சு. எப்பொழுதுமே 2 டிஃபரெண்ட் உங்களுக்கு தெரியணும். 1950 ஜனவரி 26ஆம் தேதி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளியிடப்படும் போது என்ன டீட்டெயில், தற்போது அதுல என்ன மாற்றம், இந்த 2 விஷயத்தை நீங்க கரெக்டா கம்பேர் பண்ணி நீங்க படிச்சுக்கணும். சரிங்களா? அப்போ தற்போது இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அட்டவணை எண்ணிக்கை 12. ஆனா 1950ல கான்ஸ்டிடியூஷன் புக்கை வெளிவரும் பொழுது நம்ம கிட்ட இருந்த அட்டவணை எண்ணிக்கை வெறும் 8 தான். அப்ப 8க்கு அப்புறம் 9, 10, 11, 12 4 ஆட் பண்ணிருக்காங்க. அது எப்ப ஆட் பண்ணாங்கிற அந்த வருஷத்தை மட்டும் சொல்றேன். 9வது அட்டவணை 1951ல ஆட் பண்ணாங்க.
10வது அட்டவணை 1985ல ஆட் பண்ணாங்க. 11வது அட்டவணை, 12வது அட்டவணை, இந்த ரெண்டு அட்டவணையுமே 1992ல ஆட் பண்ணாங்க. சரிங்களா? நான் இதை ஆட் பண்ண சட்ட திருத்தம்லாம் நான் பின்னாடி டீட்டெயிலாக சொல்றேன். இப்போதைக்கு அந்த பேசிக் சொல்றேன். சரிங்களா? அப்போ 1950 ஜனவரி 26 8 அட்டவணை இருந்தது. ஆனால் தற்போது நம்மிடம் 12 அட்டவணைகள் உள்ளது. 9வது அட்டவணை 1951ஆம் ஆண்டு இணைக்கப்பட்டது. 10வது அட்டவணை 1985ஆம் ஆண்டு இணைக்கப்பட்டது. 11வது அட்டவணை, 12வது அட்டவணை 1992 இணைக்கப்பட்டது. இப்படிதான் இப்போ நம்ம கிட்ட மொத்தம் 12 அட்டவணைகள் உள்ளது. அந்த 12 அட்டவணையில தான் இந்த 7வது அட்டவணையில் இந்த அதிகார பட்டியல் என்ற இந்த பிரிவு கொடுக்கப்பட்டது. அதுல என்ன நடந்துச்சுங்கிற அந்த மாற்றத்தை நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதுல இன்னொரு தகவல் சொல்றேன். எதுக்காக சார் இதை குறு அரசியலமைப்புன்னு சொல்றாங்க? நீங்க இந்த ஒரு விஷயத்த சொன்னீங்க, இந்த சட்ட திருத்தம் மூலியமா பண்ணாங்கன்னு. ஆனா ஏன் இதை சிறிய அரசியலமைப்புன்னு சொல்றாங்க? நான் சொன்னது ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல எழுதியிருக்கிற டீட்டெயிலை உங்கள்கிட்ட நான் இங்க சொல்லிட்டேன். ஆனா நான் சொல்லாத நிறைய விஷயங்கள் இந்த சட்ட திருத்தம், இந்த 1976 இந்த 42வது சட்ட திருத்தம் மூலமாக இன்னும் நிறைய விஷயங்கள் இது மாதிரி அதுல மாத்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப கிளியரா புரியுதா? நான் எப்படி இப்ப 1976 42வது சட்ட திருத்தம் மூலியமா இந்த 7வது அட்டவணையில் இருக்கக்கூடிய இந்த பட்டியலில் மாற்றம் செஞ்சாங்கன்னு நான் சொன்னனோ, இதே மாதிரி நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக்கில் நிறைய மாற்றங்கள் ஒரே ஒரு சட்ட திருத்தம் நடந்துச்சு அப்படின்னா அது இந்த சட்ட திருத்தம் தான், இந்த 42 தான். அதனாலதான் இதுக்கு பேர் என்ன சொல்றாங்க, குறு அரசியலமைப்பு. சரி, எக்ஸ்ட்ராவா வேற ஏதாவது சொல்லுங்க சார். இந்த ஒண்ணு சொல்லிட்டீங்க சட்ட திருத்தம் பண்ணாங்கன்னு, அந்த சிறிய அரசியலமைப்புன்னு சொல்ற ரேஞ்சுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கூடுதலா சொல்லுங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒண்ணு சொல்றேன். இங்க பாருங்க, வேற என்ன இந்த 1976 42வது சட்ட திருத்தம் மூலமாக நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா, ஆர்டிகல் இங்க பாருங்க, பகுதி 4A அப்படிங்கிற ஒரு பகுதி இணைக்கப்பட்டுச்சு. ஆர்டிக்கல் 51A அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல் இணைக்கப்பட்டுச்சு. இது ரெண்டுமே சேர்த்து எதுக்காக அப்படின்னா அடிப்படை கடமைங்கிற கான்செப்டே அப்பதான் கொண்டு வந்தாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, 1950 ஜனவரி 26ஆம் தேதி நம்முடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளிவரும் பொழுது நம்மிடம் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமை என்ற ஒரு பகுதியும் கிடையாது, ஒரு ஆர்டிக்கலும் கிடையாது 1950ல. அப்போ இப்ப இருக்கக்கூடிய இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமை என்ற அந்த 11 கடமைகள் கொண்ட அந்த கடமை பகுதி எப்போது சார் இணைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது இணைக்கப்பட்டதும் இந்த சட்ட திருத்தம் தான். 1976 42வது சட்ட திருத்தமாக இந்த சட்ட திருத்தம் மூலமாகத்தான் பகுதி 4A article 51A அப்படின்னு இணைக்கப்பட்டு இந்த அடிப்படை கடமை இணைக்கப்பட்டுச்சு. இது ஒண்ணு. சரிங்களா? நான் இங்க ஒண்ணு சொன்னேன்னா ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், இப்ப இருக்கிற மொத்தம் 11 கடமைகள் கொண்ட அடிப்படை கடமை இந்த 42வது சட்ட திருத்தம் மூலமாகத்தான் நமது இந்திய அரசியலமைப்பில் 51Aங்கிற ஆர்டிகல் மூலமாக இணைக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்த ஒரு ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக்குடைய முகவுரைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம இந்திய அரசியலமைப்பு புத்தகத்துடைய ஃபர்ஸ்ட் பேஜுக்கு பேர் தான் பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க, முகப்புரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேஜ்ல ஒரே ஒரு திருத்தம் பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு டைம் தான் பண்ணாங்க, அதுவும் இந்த 42வது திருத்தம் தான்.
நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் புக்கோடைய ஃபர்ஸ்ட் பேஜுக்கு பேர் தான் முகப்புரை. அதை தான் இங்கிலீஷ்ல பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க. அந்த முகப்புரை என்று சொல்லக்கூடிய அந்த பேஜ்ல ஒரு திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பார்லிமெண்ட்ல இருந்து கோரிக்கை வச்சிருப்பாங்க உச்சநீதிமன்றத்துக்கு. ஆனா உடனே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஃபைனலா அனுமதி வாங்கிடுவாங்க. அந்த அனுமதியின் பேரில் ஒரே ஒரு முறை மட்டும் நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக்கோடைய பிரியாம்பிள் முகப்புரை திருத்தப்பட்டது. ஒரே ஒரு முறை. அந்த ஒரு முறையும் இந்த 42வது திருத்தம் தான். இதுவரை முகப்புரை என்பது ஒரு முறை மட்டுமே திருத்தப்பட்டுள்ளது. அந்த ஒரு முறையும் 42வது திருத்தமாக திருத்தப்பட்ட இந்த திருத்தத்துல தான் அதை பண்ணாங்க. சார் என்ன சார் பண்ணாங்க அப்படின்னா, நம்மளுடைய முகவுரையில் ஒரு 3 வார்த்தைகள் புதிதாக இந்த 42வது சட்ட திருத்தம் மூலமாக இணைக்கப்பட்டது. சரிங்களா? ஒரு 3 வார்த்தைகள். என்னென்ன வார்த்தை? சமதர்மம், மதசார்பற்ற, ஒருமைப்பாடு. சமதர்மம், மதசார்பற்ற, ஒருமைப்பாடு என்ற ஒரு 3 வார்த்தைகள் நமது இந்திய அரசியலமைப்புடைய முகப்புரையில் புதிதாக சேர்க்கப்பட்டது. அதுவும் எந்த சட்ட திருத்தம்? இந்த 42வது சட்ட திருத்தம். சரிங்களா? இன்னொன்னு லாஸ்டா இன்னொன்னு சொல்லிடுறேன். ஆர்டிகல் 39A என்ற ஒரு புதிதாக ஒரு ஆர்டிகல் டிபிஎஸ்பியில், டிபிஎஸ்பினா நமக்கு தெரியும், அரசிற்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்கல்ல, directive principle of state policy அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிபிஎஸ்பியில 39A அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிதாக ஒரு ஆர்டிக்கிளே இணைக்கப்பட்டது. தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்கள் பங்கு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அதில் மீனிங் வரும். இப்போதைக்கு நான் ஆர்டிக்கல் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப 39A என்ற ஒரு புதிய ஆர்டிக்கலும் சேர்க்கப்பட்டது. எந்த சட்ட திருத்தம்? இந்த 42வது சட்ட திருத்தம். நான் சொன்னதெல்லாம் கம்மி பாத்தீங்களா? நான் எத்தனை சொல்லியிருக்கேன்? ஒன்னு. இந்த புக்கில் இங்க எழுதியிருக்கிறத இங்க டீட்டெயில் பண்ணிட்டேன். அப்ப 1976 42வது சட்ட திருத்தம் மூலமாக 7வது அட்டவணையில் இந்த பட்டியல் மாற்றம் செய்யப்பட்டது ஒன்று. இரண்டாவது, நமது இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமை என்ற புதிதாக அந்த அடிப்படை கடமை இந்த சட்ட திருத்தம் மூலமாக தான் இணைக்கப்பட்டுச்சு. 51Aங்கிற ஆர்டிகல் மூலமாக இணைக்கப்பட்டுச்சு. மூன்றாவது, நமது இந்திய அரசியலமைப்புடைய முகப்புரையில் சமதர்மம், மதசார்பற்ற, ஒருமைப்பாடு என்ற 3 வார்த்தைகள் புதிதாக இணைக்கப்பட்டது. அதன் மூலமாக முகப்புரை என்பது இதுவரை ஒரே ஒரு முறை மட்டுமே திருத்தப்பட்டது. அதுவும் இந்த 42வது சட்ட திருத்தம் மூலமாக இந்த 3 வார்த்தைகள் இணைக்கப்பட்ட அந்த திருத்தம் தான். மூணாவது முடிச்சுட்டா. நாலாவது, டிபிஎஸ்பியில் 39A என்ற ஒரு புதிதாக ஒரு ஆர்டிகல் இணைக்கப்பட்டுச்சு. அவ்வளவுதான். ஒரு 4 விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு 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 டீட்டெயிலுக்காக சொல்லியிருக்கேன். ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த 42வது சட்ட திருத்தம் மூலமாக இந்திய அரசியலமைப்பில் புதிதாக இணைக்கப்பட்டது அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்டிக்கல்ல மாற்றம் செய்யப்பட்டது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்ததுனால இதுக்கு பேரு குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா? இப்ப கிளியரா? ஸோ இந்த 2 பாக்ஸ் பாயிண்டை வச்சு நம்ம ஒரு பெரிய கண்டென்ட்டே பார்த்துட்டோம்.
இப்போ இந்த பட்டியல் பார்த்தாச்சு, அட்டவணை எந்தெந்த ஆண்டு இணைக்கப்பட்டுச்சு எக்ஸ்ட்ரா அந்த 4 அட்டவணைங்கிறத பார்த்தாச்சு, கூடுதலாக வேற என்ன இந்த சட்ட திருத்தத்தில் நடந்துச்சு இது எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. சரிங்களா? ஸோ இந்த புக் பாக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? இது ரொம்ப கம்மி, இன்னும் போக போக இன்னும் நிறைய டீட்டெயிலோட நான் இது நம்ம வீடியோவில் நம்ம கவனிக்கலாம். அடுத்தது நம்ம வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு நம்மளுடைய ஜேடி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப் 4க்கான அந்த 25 கொஸ்டின் விளக்கம் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு லைவ் ஷெடியூலும் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 மணிலேருந்து நம்ம டெய்லி பேட்டர்ன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு இல்லாமல் நம்ம இன்னொன்று சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட சேனல் 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஒரு 5 நாள்லேயே ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு காரணம் நீங்கள் தான், கண்டிப்பாக நீங்கள் மட்டும்தான். இதோட நிற்காம இன்னும் இந்த பயணம் ரொம்ப தூரம் போகணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தோடையும் உங்களுடைய ஆதரவுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியும் சொல்லிக்கிறேன். இது இன்னும் நிற்காம இந்த பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதற்கான ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலை பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இது போதுமானது. அடுத்த ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டோட நம்ம சந்திப்போம். நன்றி.